வெண்பொங்கலில் மிளகு கொடுத்தா நம்ம ஆளுங்க எடுத்து தூக்கி ஓரமாக வைக்கிறான் பொறுக்கி இது எதுக்கு இதை எடுத்து எதுக்கு வைக்கணும் அவசியமா பதினாறாம் நூற்றாண்டில் தான் மிளகாய் நமக்கு வந்துச்சு அது வரைக்கும் உரப்புக்கு எங்கே போனோம் மிளகு தான் காரம் மிளகாய் வச்சல் அதுக்கப்புறம் வந்த விஷயம் ஆனால் காரம் கொடுத்த மிளகு வாய்க்கு சுவைக்கு மட்டும் காரம் கொடுக்கல அதில் இருக்க பைப்பரின் பைப்பரிடின்னு ரெண்டு ஆல்கலைடு நம்ம நோயை எதிர்பார்த்த வலுவாக வச்சிருந்துச்சு பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் சொன்ன அந்த இருக்கக்கூடிய பைப்பரின் ரெண்டு சத்து நோய்க்கு முதல் மருந்து இறைப்பு நோயோ ஒவ்வாமை நோயோ தும்பலோ மூக்கடைப்போ சைனசை ஆஸ்துமாவோ தினம் தினம் மிளகு மட்டும் இருந்தால் போதும் ஒரு சாதாரண ஒரு சின்ன காய்ச்சல் சளி ஜுரத்துல இருந்து புற்றுநோய் வரைக்கு பல நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து மிளகுக்கு இருக்குது அந்த காலத்துல வந்து நமக்கு கார பொருள் அப்படின்னா அது மிளகுலேருந்து தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்திட்டு வர்ற பச்சை மிளகா சோப்பு வரமிளகா எல்லாமே வந்து இடைக்காலத்தில் வந்தது சில்லி அப்படிங்கிற நாடுல இருந்து வந்ததினால தான் அதுக்கு பேரே சில்லி அப்படின்னு பேர் ஆங்கிலத்தில் அதுக்கு வந்து சில்லிஸ்ன்னு சொல்கிறது சில்லிங்கிற சவுத் அமெரிக்கன் கண்ட்ரியிலருந்து நமக்கு வந்த பொருள் தான் இன்றைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற பச்சை மிளகாய் அப்போ அதுக்கு முன்னாடி காரம் வேணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்துனது பல நெடுங்காலமாக மிளகு தான் மிளகாய் அப்படிங்கிற பேரே ஏன் வந்தது அப்படின்னா மிளகு ஆய் மிளகை போன்று காரம் தருவதால் தான் அதுக்கு பேரே மிளகாய்ன்னு நம்ம நம்ம தமிழ் மக்கள் அதுக்கு பேர் மிளகாய்னு வச்சாங்க அதனால் முதல்ல காரம் அப்படின்னா அந்த காரத்தன்மை கார சுவை கொடுத்தது வந்து மிளகுல இருந்து தான் இந்த மிளகுக்கும் மிளகாய்க்கும் வித்தியாசம் பார்த்தா ரெண்டும் காரம் தான் கொடுக்குது ஆனால் மிளகாய் வந்து நம்ம நிறையா சாப்பிட்டோம்னா அல்சர் வரும் வாய் புண்களை உண்டாக்கும் மிளகாய் வற்றல் மிக அதிகமாக எடுத்தால் அது புற்றுநோயை கூட உண்டாக்கக்கூடியது ஆனால் மிளகு வந்து அதுக்கு நேர் எதிர் தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்பார்த்தல் கூடும் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு உண்டு அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் மிளகு தினசரி உணவில் நம்ம வந்து எங்கெல்லாம் காரம் தேவைப்படுகிறதோ ஒரு நம்ம பொரியல் செய்கிறோம் அதுக்கு காரத்துக்கு இப்போல்லாம் என்ன பண்ணுறோம் நம்ம உடனே மிளகா வத்தல் பொடியே போடுறோம் அப்படி போடாமல் மிளகு தூளை போடலாம் இதில் என்ன பயன் அப்படின்னா மிளகு தூள் சேர்க்கும் பொழுது அவர்களுடைய செல் இம்யூனி செல் மீடியேட்டட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம் நோய் எதிர்பாற்றல் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மிளகு வந்து உண்டாக்கும் சளி இருமல் வந்தால் மிளகு கஷாயம் போட்டு கொடுக்கலாம் தும்மல் மூக்கடப்பு நீரேற்றம் தலைவலி சைனசட்டிஸ் அவர்களுக்கு மிளகு பயன்படும் நாள்பட்ட ஆஸ்துமா மிளகு மிகச்சிறந்த மருந்து மிளகு கல்பம்னு சொல்லியே சித்த மருந்துகளில் ஒரு மருந்து செய்வாங்க அந்த மிளகை நல்லா தயிரில் தோச்சி வச்சு அதுக்கப்புறம் எலுமிச்சை முளைச்சாறு அதுக்கப்புறம் வேலிப்புருத்தி சாறு கற்பூரவல்லி துளசி இப்படி அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிற எளிய மூலிகைகளையெல்லாம் நல்லா அதில் பாவனம் பண்ணி அந்த பொடியை வச்சிருப்பாங்க அந்த பொடியை வந்து தினமும் கொடுக்க சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஆஸ்துமா செளி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ரெண்டு செடிங்க அந்த மிளகு தூளை கொடுக்க சொல்லுவாங்க சாதாரண செளி நல்லது மூட்டு வலிக்கு மிளகு ரொம்ப நல்லது வெர்டிகோன்னு சொல்கிற தலை சுற்றல் அதுக்கு மிளகு ரொம்ப நல்லது ஈவன் இன்னைக்கு வந்து பல இடங்கள்லேயும் பல மருத்துவத்துறையிலையும் மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய வெண்படை அப்படின்னு சொல்லக்கூடிய விற்றில்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோலில் வரக்கூடிய வெள்ளையாக இருக்கும் தோலில் நிரமிச்சத்து குறைவுனால வரக்கூடிய அந்த வெண்படை நோய்க்கு கூட இந்த மிளகு வந்து பல வகையில் பயன்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அது மட்டுமா நம்மளுடைய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில் ரொம்ப முக்கியமாக நமக்கு பயமுறுத்துகிற அந்த கொலஸ்ட்ரால் நோய்களுக்கு கூட மிளகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் பொழுது அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் கூடாமல் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு இப்படி மிளக பற்றி சொல்லிகிட்டே போகலாம் அந்த அளவுக்கு நமக்கு வந்து நோ நோய்கள் பல நோய்களும் வராமல் நம்மை பாதுகாக்கிறது வந்து மிளகு அந்த மிளகை நம்ம வந்து பயன்படுத்துகிறதுலையும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும் நம்ம உடனே இன்றைக்கெல்லாம் சந்தையில் நிறைய மிளகு தூள் டப்பா கிடைக்கிது அதை வாங்கி வச்சு போடுறோம் அது நல்லது தான் அதை நல்லா காற்று போகாமல் தான் பண்ணியிருக்காங்க ஆனால் அதை விட சிறப்பு என்னென்னா அவ்வப்போது மிளகை பொடி செஞ்சு நம்ம மேலே தூவிக்கிறது இப்போ நம்ம ஒரு பொங்கல் செய்கிறோம் வெண்பொங்கல் செய்கிறோம் அதில் மிளகு போடணும் அதில் மிளகுத்தூள் டப்பாலேருந்து கொட்டாமல் நம்மளே அப்போ வந்து மிளக பொடி செய்து போடலாம் பொங்கலில் பலரும் வந்து நம்ம லேசாக எண்ணெயில் வறுத்து நெய்யில் வறுத்து மிளக முழுசாக போடுவாங்க அதை வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது ஒன்று ஒன்றையும் ஓரமாக பொறுக்கி வச்சிரும் இது கருப்பாக இருக்குது உருண்டையாக இருக்குது காரமாக இருக்குது எனக்கு பிடிக்கலன்னு வைப்பாங்க நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு அதனுடைய பயனை சொல்லணும் அதை விட ட்ரிக்கி திங் என்னென்னா அந்த மிளகை நல்லா பொடி செஞ்சு கலந்துட்டோம் அப்படின்னா அறுபது எழுபது சதவீதம் சத்துக்கள் வந்து அந்த பொங்கலுக்குள்ளே போயிடும் அது அதனால் மிளகு வந்து ஒவ்வொரு உணவுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும் எங்கெல்லாம் வந்து நம்ம காரம் நிறைய தேவைப்படுது அப்போ மிளகா வற்றலுக்கு பதிலாக இப்போ சளி இருமல் உள்ள குழந்தைங்க இருக்குது சைனசைட்டிஸ் நிறையா இருக்குது அவங்க வீட்டில் எல்லாமே மிளகாவத்தில் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக மிளகு தூளை வந்து பயன்படுத்தலாம் உடனே நிறைய கேட்பாங்க மிளகு நிறைய சாப்பிட்டா உடம்பு சூடாயிருமே டாக்டர் அதனால் வந்து சூடுனால் வயிறு எரிச்சல் வந்துடாதான் மிளகு வந்து ஒரு நாளைக்கு எட்டு பத்து மிளகு சேர்க்குற வரைக்கும் எந்த சூடும் வராது அதனால் வயிறு புண்கள் வராது மிளகாய் வற்றல் வந்து வயிற்றுப்புண்ணை உண்டாக்குமே ஒழிய மிளகு வந்து வயிற்றுப்புண்ணை உண்டாக்காது நம்முடைய உணவில் எப்பொழுது காரம் தேவைப்படுகிறதோ அப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டியது மிளகு தானே ஒழிய மிளகாய் வற்றல் இல்லை ஏதோ சுவைக்காக நம்ம எப்பொழுதா மிளகாய் வற்றல் பயன்படுத்திக்கிட்டாலும் அன்றாடம் பயன்படுத்தும் போது பொங்கலில் மற்ற காய்கறிகளை தாளிக்கிறதுல எல்லாத்துலேயுமே மிளகுத்தூளை நிச்சயமாக தவறாமல் பயன்படுத்துங்க கபத்தை குறைக்கணும் குளிர்ச்சியை குறைக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த எல்லாம் மிளகை சேர்த்து கொள்ளுங்கள் உங்களுடைய வீட்டில் குறிப்பாக குழந்தைகள்கிட்ட மிளகு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இந்த பொருளை எந்த காரணம் கொண்டும் தூர போடக்கூடாது அது நல்லா இல்லை காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைங்க நிறைய குழந்தைங்க பொறுக்கி வச்சுருவாங்க ஈவன் பெரியவங்க கூட பொங்கல்ல இருந்து மிளக பொறுக்கி வைக்கிறத நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன் அதை வந்து தப்புன்னு சொல்லி நீங்கள் தினம் மிளகை சேர்த்து கொண்டா ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லதுன்னு சொல்லணும் ஏன்னா சித்த மருத்துவத்தில் ஒரு பழமொழி உண்டு பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படிம்பாங்க அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஒரு பகைவன்கிறவங்க தெரியாமல் நஞ்சை கலந்துக்கிட்டால் கூட அந்த மிளகு நஞ்சை முறிச்சு விடும் அப்படின்னு பொருள் இப்போ யாரும் நஞ்சை கலக போகிறதில்ல ஆனால் சுற்றுச்சூழல் பூரா நஞ்சாகி போயிருக்கிறது எல்லா இடத்துலையும் நிறைய கிருமிகளும் நிறைய ரசாயன வேதிப்பொருட்களும் உடம்புல அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் சுற்றுச்சூழலில் நம்ம பழகிற இடங்களில் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு போயிட்டு இருக்கு அதனுடைய நச்சுத்தன்மை நம்ம உடம்புக்குள்ள அலர்ஜியை உண்டாக்காமல் இருக்கணும் புற்றுநோய் மாதிரி நோய்களை வராமல் தடுக்கணும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வராமல் இருக்கணும்னா நாமளும் பத்து மிளகை அன்றாடம் உணவில் சேர்த்துக்கொள்ளணும் அப்படி சேர்த்துட்டோன்னா வெறும் நஞ்சு முடிவாக மட்டும் இல்லாம ஆரோக்கியத்திற்கும் பலமாக இருக்கும் மிளகு பல நேரம் அதை வந்து ஒரு சளிக்கு போகும் ஒரு அலர்ஜி போகும் தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா அது ஒரு மிகப்பெரிய பயோ பயோஎன்ஜான்சர் ஒரு ஒரு மருந்தோட ஒரு இன்னொரு உணவோட மிளகுத்தூள் சேரும் போது அந்த சேரக்கூடிய உணவினுடைய தெரப்பியூட்டிக் பெனிஃபிட்ட உடலுக்குள்ள சேர்க்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கா அதாவது உடம்புக்குள்ள பல பேரியர்ஸ் இருக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல சில சத்துக்கள் மட்டும்தான் குடல் வழியாக உறிஞ்சப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு இயற்கை கட்டமைப்பு இருக்கு மருந்து போனா கூட அது உக்குரைக்கிறதுக்கான அமைப்பை உருவாக்குறது மிளகுதான் என்று கண்டறிந்து சொல்றாங்க இன்னைக்கு பல நவீன மருந்துகளை பல நவீன மருந்து சிரப்ஸ்ல அந்த மருந்து நல்ல உக்குரைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக மிளகை சேர்க்கக்கூடிய விஞ்ஞானம் கூடியிருக்கிறது பயோஎனர் அப்படிங்கிறதுனால நாம சாப்பாடுல அழகா வீட்டுல அம்மா வந்து ஒரு அரை இருப்பா பால்ல கொஞ்சம் மிளகு மிளகுத்தூளும் போட்டு கொடுப்பாங்க காய்கறி மேல மிளகுக்குள்ள தூவி கொடுப்பாங்க அது வெறும் காரணத்துக்காக மட்டுமல்ல அந்த மஞ்சள் அந்த பால்ல இருக்கக்கூடிய குழுப்போடு சேர்ந்து உடல்ல முழுசா உட்கரைக்கிறதுக்கு வந்து அந்த மிளகுக்குழு பயன்படும்